கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியில் ஒரு பெண்ணை ஏழு ஆண்கள் சேர்ந்து அடித்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் தகராறு கொலை வரை சென்றது ஏன்?
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதிக்கு உட்பட்ட ராமாபுரம் ஊராட்சி பக்ரி மானியம் என்ற கிராமத்தில் வசித்து வருபவர் ஜெய்குமார். இவருக்கும் அதே கிராமத்தைச் சேர்ந்த கலைமணி என்பவருக்கும் ஏற்கனவே கோவில் பிரச்சனை சம்பந்தமாக முன் விரோதம் இருந்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமையன்று ஜெய்குமார் தனது குடும்பத்துடன் அருகில் இருக்கும் தண்டக்காரக்குப்பம் வாக்குச்சாவடிக்கு வாக்களிக்கச் சென்றுள்ளார். அப்போது இவர்களை வழிமறித்த கலைமணி கோவில் பிரச்சனை வழக்கை வாபஸ் வாங்கச் சொல்லி தகராறு செய்துள்ளார். வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்துவிட்டு வீடு திரும்பிய ஜெய்குமார் இதுகுறித்து தனது குடும்பத்தாரிடம் தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து ஜெய்குமாரின் உறவினர்கள் கலைமணி வீட்டிற்கு சென்று தகராறு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கலைமணி மற்றும் அவரது உறவினர்கள் அறிவுமணி, ரவி, தீபா, மேகநாதன் உட்பட பலர் ஜெயக்குமாரின் வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதில் இரு தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கிக் கொண்டனர். பெண்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் ஜெயக்குமாரின் மனைவி கோமதி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்து விட்டார். ஸ்ரீமுஷ்ணம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கோமதி உடலை கைப்பற்றி விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் படுகாயமடைந்த கோமதியின் கணவர் ஜெயக்குமார், அவரது தம்பி ஜெய்சங்கர், மகன்கள் சதீஷ்குமார், ஜெயப்பிரகாஷ் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெண் கொலை குறித்து ஸ்ரீமுஷ்ணம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அசம்பாவிதங்களை தடுக்கும் வகையில் சம்பவ இடத்தில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய கலைமணி, அறிவுமணி, ரவி, தீபா உட்பட ஐந்து பேரை ஸ்ரீமுஷ்ணம் போலீசார் கைது செய்தனர்.